மாட்டு பண்ணைக்கு தேவையான எல்லா மிஷினுமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க.
ஒரு மாடு வச்சிருந்தா கூட ஒரு மாடும் இதில் கறந்துக்கலாம். இது வெயிட் மட்டுமே உங்களுக்கு 4.5 கிலோ அந்த மாதிரி வரும். கண்ணுக்குட்டி தலையோட வெயிட்டு, மடியில் பால் தங்காமல் இருக்கிறதுக்கு இந்த வெயிட் வரும்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா மூவபிள் தான், ஃப்ளெக்சிபிள் டைப் தான், உங்களுக்கு தள்ளுற மாதிரி தான் வரும். லிட்டர் கணக்கு 25 லிட்டர் can வரும் உங்களுக்கு.
ம்.
இது டிரான்ஸ்பரண்ட் can.
Okay.
பார்த்தீங்கன்னா க்ரீம் செப்பரேட்டர் இது. ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு 60 லிட்டர் பால்லேருந்து நம்ம க்ரீம் எடுத்துக்கலாம். நம்மள்ட்ட தயிர்லேருந்து வெண்ணெய் எடுக்கிறது.
இந்த கிளாஸ் செட்டோட குவாலிட்டிங்க. இந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நான் எல்லா பக்கம் பார்த்துட்டேங்க. ஆனால் இந்தளவு குவாலிட்டியாக இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாடு உதைக்கும், கீழே விழுந்துருங்க கிளாஸ் செட். ஆனால் இது வரைக்கும் ஒரு டேமேஜும் கூட வந்ததில்லை. இது லைனர் வர்றது எதுவுமே நான் சேஞ்ச் பண்ணல. 2 இயர்ஸ் ஆச்சுங்க. ஸ்டில் it's working ஃபைனுங்க. எதுவும் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க.
உங்களை பற்றியும் நம்ம நிறுவனத்தை பற்றியும் ஒரு சிறிய அறிமுகம் நம்மளோட வியூவர்ஸ் மூலம் சொல்லிடுங்க.
ஓகே.
உங்களோட நேம் சொல்லிடுங்க.
என் பேர் எம் ராஜசேகருங்க. நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் பால் கறக்கிற மிஷின் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே.
கம்பெனி நேம் வந்து ஸ்ரீம் டைரி எக்யூப்மெண்ட்ஸ்.
ஆ.
மாட்டு பண்ணைக்கு தேவையான எல்லா மிஷினுமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க. பால் கறக்கிற machine, chaff cutter, brush cutter, cow mat, drinking bowl, brush, dairy fan, feed mixer, மாடு கழுவுறது தொழுவோம்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி வந்து எல்லா என்டையராக மாட்டு பண்ணைக்கானது என்டையராக நாங்கள் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டாவது வந்து நாங்கள் 24 ஹவர்ஸ் சர்வீஸ் பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
ISO certificate கம்பெனிங்க நம்ம கம்பெனி. மெயினாக வந்து நாங்கள் மேனுஃபேக்சர் வந்து மில்கிங் மிஷின் பண்ணி கொடுத்துருக்கோங்க.
ஓகே.
ஒரு சின்ன ஸ்மால் மில்கிங் மிஷின்லேருந்து பெரிய ஒரு 200 மாடு 300 மாடு வச்சுருக்காங்க. அந்த எல்லாத்துக்குமே நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
கோயம்புத்தூர் தாண்டி வேறு எங்கெல்லாம் பிரான்ச்சஸ் இருக்குது?
ஆமாம், இப்போ மெயின் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கோயம்புத்தூர் தாங்க. அதை விட்டு நம்ம கள்ளக்குறிச்சி, பாண்டிச்சேரி, திருவண்ணாமலை அந்த மாதிரி பிரான்ச்சில் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
கும்பகோணத்தில் இருக்குதுங்க.
சார், வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஓகே. இப்போ நம்ம வந்து மில்கிங் மிஷின் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மில்கிங் மிஷினில் என்ன டைப்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
Nano milking machine, small machine, trolley type, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஜின் டைப்பு.
ஆ. okay. ம்.
கரண்ட் இருக்கும்போது யூஸ் பண்ணலாம், கரண்ட் இல்லாத டைமும் யூஸ் பண்ணுற மாதிரி இன்ஜின் மாடல் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே. அதிலே பண்ணிக்கலாம், நம்ம கரண்ட்லேயே யூஸ் பண்ணிக்கலாம்.
அதிலே பண்ணிக்கலாம், கரண்ட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். கரண்ட் இல்லாத டைமு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி இன்ஜின்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பெட்ரோல் மூலியமாக இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி அதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ பெட்ரோல் யூஸ் பண்ணி நம்ம. ஓகே. இப்போ எத்தனை எண்ணிக்கையில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம் பிரதர் can வந்து?
சார் கேன் வந்து ஒரு மாடு கறக்கிற மாதிரி இருக்குது, 2 இது கறக்கிற மாதிரி இருக்குது, 3 இருக்குது, 4 மாடு, அதுக்கப்புறம் 8, அந்த மாதிரி 8 மாடு வரைக்கும் பண்ணிக்கலாங்கண்ணா.
ம். ம். 6, 8 பண்ணிக்கலாம்.
6, 8 அதிகபட்சம் ஒரே டைமில் கண்டினியூஸாக கறக்கிற மாதிரினா 1 by 1 1 ஹவருக்கு 10லேருந்து 12 மாடு வரைக்கும் கறக்கலாம்.
ஓகே
உங்களுக்கு 8 ஒரே டைமில் 8 மாடு கறக்கிற மாதிரி மிஷின் இருக்குதுங்கண்ணா நம்மள்ட்ட.
Okay okay. So அதுக்கேற்ற மாதிரி நமக்கு அந்த மோட்டார் வந்து சேஞ்ச்.
மோட்டரோட ஹெச்பி மாறுங்கண்ணா. ஹாஃப் ஹெச்பி, முக்கால் HP, 1 HP, 2 HP, 3 HP அந்த மாதிரி வருங்கண்ணா.
ம் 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 ம். Okay okay okay. இப்போ இந்த கேன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பிரதர், ஸோ இதே கேன் தான் எல்லாத்துக்குமே வரும். கவுண்ட் இன்க்ரீஸ் ஆனாலுமே இதே கேன் தான் வரும் உங்களுக்கு.
எல்லா இதுக்கும் இதே கேன் தான் நம்ம கொடுக்குறோம். குவாலிட்டி ஃபஸ்ட் குவாலிட்டி இதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4.5 கிலோ இருக்கும்.
ஓகே.
அது அந்த வெயிட் எதுக்காகனா இது 4.5 கிலோ வரும்.
இது வெயிட் இது மட்டுமே 4.5 கிலோ வரும். ஓகே.
எதுக்காகனா ஒரு கண்ணுக்குட்டி தலையோட வெயிட்டு.
ம்.
இப்போ தான் வந்து காம்புல மாட்டோட மடியில் வந்து பால் தங்காமல் பால் ஃபுல்லாக வரும்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேன் நிறைஞ்சிது அப்படின்னாக்கா
ஆ.
அதான் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ நிறைய ஆட்டோமேட்டிக்ஸ் வந்துருச்சு.
ஆட்டோமேட்டிக் can நிறைஞ்சது அப்படின்னாக்கா இந்த ஆட்டோமேட்டிக் பால் செட் என்ஆர்வின்னு சொல்லுவாங்க. அது இந்த பால் வந்து என்ன ஆகும்னா கேன் நிறையும் போது இந்த பால் அடைச்சி ஆட்டோமேட்டிக்காக காம்புலேருந்து கலந்து விழுந்துரும்.
ஓகே. ம்.
ஆனால் அது அந்த மாதிரி கேன் நிறைய விடக்கூடாது.
ஓகே. ம் ம் ம்.
நிறைய விடாமல் வச்சுக்கிறது தான் சேஃப் மிஷினுக்கு.
சரி, கேஸ் நம்ம மறந்துட்டோம்னா இப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுவே இதாகிடும்.
ஆட்டோமேட்டிக்காக அதுவே கட் ஆகிடும்.
ஓகே. உங்களுக்கு எப்படி சாஃப்டாக இருக்குமா உங்களுக்கு மடியில் வைக்கும்போது?
சாஃப்ட் நம்ம எல்லாமே டியூப் எல்லாமே பார்த்தா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஃபுட் கிரேட் தான் பண்ணுறோம்.
ம். Okay okay.
நான் ஃபுட் கிரேட் பண்ணுறது கிடையாது.
ம் ம்.
நம்ம எல்லா டியூபுமே ஃபுட் கிரேட் தான் பண்ணுறோம். இந்த டியூப் எல்லாமே அதனால ஒன்றும் ஆகாது.
சில டைம் அந்த ப்ரெஷர் வந்து அதிகமாக இது இருக்கும், மடி நோய் வரும்.
மடி நோய் ப்ரெஷர் அதிகங்கிறதுனால உங்களுக்கு மடி நோய் வராது.
மடி நோய் வரும். ம்
உங்களுக்கு மடியில் பால் தங்குனாதான் மடி நோய் வரும். நம்ம அதுக்காக தான் அந்த வெயிட் கொடுக்குறோம்.
ம் ம்.
அந்த வெயிட் வரும்போது மடியில் பால் தங்காது, அதனால மடி நோய் வராது.
ஓகே ஓகே. ம் ம் ம். ம். நம்ம வந்து இந்த கரண்ட்டில் யூஸ் பண்ணுறோம் பிரதர்.
கரண்ட்ல யூஸ் பண்ணுவோம்.
கரண்ட்டில் யூஸ் பண்ணும்போது இது அதிகமாக கன்சியூம் ஆகுமா? கரண்ட் நம்ம அதிகமாக.
இல்லை, கரண்ட் வந்து உங்களுக்கு சிங்கிள் ஃபேஸ் மோட்ரு தான்.
ம்
அதனால் வந்து உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு 1 hour ஓடினாலே உங்களுக்கு ஒரு யூனிட் அந்த மாதிரி தான் உங்களுக்கு கரண்ட்டு கன்செஷன் ஆகும்.
ம் ம் ம்
அதனால் அது பிரச்சனை இல்லை. அப்புறம் கறக்கிற டைமிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 10லேருந்து 12 மாடு வரைக்கும் கறக்கலாம்.
ம்
ஒரு மாட்டுக்கு 4லேருந்து 5 நிமிஷம் டைமிங்கு இது வச்சு கறக்கும் போது நமக்கு மிஷினில் கறக்கிறதுனால பெனிஃபிட் என்னென்னா கை வலி இருக்காது கஸ்டமருக்கு.
ம் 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 ம். ஓகே ஓகே ஓகே. ம் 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 ம்.
கொஞ்சம் நமக்கு டைம் சேவ் ஆகும்.
பிரதர், இப்போ அந்த மில்கிங் மிஷின் வந்து இப்போ பரவாயில்ல வந்துருச்சு. மோஸ்ட்லி எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுறாங்க.
பரவாயில்ல.
இப்போ சில பேர்லாம் நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் ஈஸியாக அதை வந்து இது பண்ணிடுவாங்க, யூஸ் பண்ணிடுவாங்க. இப்போ ஏஜ்டு பர்சன்லாம் இருப்பாங்க, அவங்களாம் அதை ஈஸியாக வந்து ஆக்சஸ் பண்ணிடுவாங்க.
நீங்கள் ஏஜ்டு பர்சன் கேட்குறீங்க. நார்மலாக ஏஜ்டு பர்சன் நார்மலாக தூக்கிக்கலாம். உங்களுக்கு மிஷின் பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து பைப் லைன் அடித்து வால்வு மாதிரி வந்து வச்சு கொடுத்துருவாங்க.
ம் ம் ம்.
ஃபார்மில் நாங்களே வந்து பண்ணி கொடுத்துருவோம். அது பண்ணி கொடுக்கும்போது நீங்கள் என்னென்னா இந்த கேன் மட்டும் மாட்டு பக்கத்தில் கொண்டு வச்சுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்
மாட்டு பக்கத்தில் வச்சுட்டு இந்த கேனுக்கும் அந்த பைப் லைன் அடிக்கிறோம்ல அதுக்கும் ஒரே ஒரு ஓஸ் மட்டும் கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருவோம்.
ம். ஓகே
இது கேன் மட்டும் தூக்குற மாதிரி தான், தூக்குற மாதிரி வெயிட்டு கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே ஓகே.
எடுத்துகிட்டு போய் மாட்டு பக்கத்தில் வச்சுட்டு எடுத்து நம்ம மாட்டுக்கு மாட்டிக்க வேண்டியது தான்.
ஜஸ்ட்டு வென் பண்ணால் லாக் ஆயிரும்.
ஜஸ்ட்டு எடுத்துகிட்டு போய் நம்ம அந்த அதுக்குள்ளே இப்போ டெமோ காமிக்கணும், டெமோ பண்ணிக்கலாம் நம்ம.
ம். ஓகே.
வந்துட்டு அப்படியே இல்லை அவங்களுக்கு ரொம்ப ஏஜ் அதிகமாக இருக்குது, அவங்களால தூக்க முடியாது, வெயிட் தூக்க முடியாது அப்படின்னா ட்ராலி மாடல் இருக்குது.
ம்
ட்ராலி மாடல் பார்த்துக்கலாம் நம்ம.
ம்
இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு ட்ராலி.
ம் ம்
பார்த்தீங்கன்னா மூவபிள் தான், ஃப்ளெக்சிபிள் டைப் தான், உங்களுக்கு தள்ளுற மாதிரி தான் வரும். இந்த மாதிரி தள்ளிக்கலாம்.
ம் ம். ஓகே.
தள்ளிட்டு இந்த ட்ராலி மட்டும் மாட்டு பக்கத்தில் ஒரு 3 அடிக்கு முன்னாடி ட்ராலி வச்சுட்டு அதுலேருந்து இந்த ஓஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு 3 அடி வரைக்கும் வரும்.
ம். ஓகே.
அதுக்கிட்ட வச்சுட்டு இந்த இடத்துக்கிட்ட இங்கே நம்ம வந்து மாட்டுக்கு மாட்டிக்கலாம்.
ம்.
இவ்வளோ தூரம் வரும் உங்களுக்கு. இந்த கேப் போதும் ட்ராலிக்கு. அதுக்கும் கேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வந்துடும்.
ம் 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 ம். ஓகே.
இதுலேயும் நம்ம எத்தனை லிட்டர் கறக்குது அப்படிங்கிற இதெல்லாம் வந்துடும் உங்களுக்கு.
ம். ஓகே.
லிட்டர் கணக்கு 25 லிட்டர் can வரும் உங்களுக்கு.
ம் ம்.
இது டிரான்ஸ்பரண்ட் can.
கொடுத்தாலும் பண்ணிடுவீங்க.
அந்த மாதிரி எஸ்எஸ் can வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை டிரான்ஸ்பரண்ட் கேனை வேணாலும் வச்சுக்கலாம் நம்ம. டிரான்ஸ்பரண்ட்னா உங்களுக்கு பால் உள்ளே ஊற்றுறது அப்படியே தெரியும், எஸ்எஸ்ல தெரியாது உங்களுக்கு.
ம் ம். Okay okay
trolley மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட் can தான் வரும்.
ஓகே.
அப்படி கஷ்டம் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னாக்கா எஸ்எஸ் can வேணால் மாற்றிக்கலாம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு நானோ மிஷின் சொல்லுவோம், நானோ மினி மில்கிங் மிஷினு.
ஓகே. ம் ம். ஓகே
இது பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 மாடு, அதிக 5 மாடு வச்சுருக்கவங்க இந்த இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
நீங்கள் ஒரு மாடு வச்சுருந்தா கூட ஒரு மாடுவும் இதில் கறந்துக்கலாம். இந்த மிஷின் இந்த மாதிரி கேன் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
இந்த can set பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு கனெக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஓஸ் கொடுத்துருவாங்க 5 மீட்ரு.
okay. ம்
அந்த ஓஸ் வந்து இந்த கனெக்ஷன்லேயும் இதுலேயும் ஒரு கனெக்ஷன் ஓஸ் மட்டும் கொடுத்துக்கிட்டா போதும்.
ம்.
இது ஒரு 4லேருந்து 5 மாடு இருந்தால் அது மட்டும் கறந்துக்கலாம்.
ஓகே
இந்த மோட்டருக்கான ஹெச்பி பார்த்தீங்கன்னா 1 HP, 3/4 HP வரும்.
ஓகே.
3/4 HP வரும் இந்த மோட்ரு.
மோனோபிளாக் டைப்னு சொல்லுவாங்க. இது மோனோபிளாக்னா மோட்ரு பம்பு ரெண்டும் ஒன்றா அட்டாச்மெண்ட் ஆகிருக்கும்.
ஓகே. அது என்ன பிரதர் மோனோ பிளாட்? Okay okay
பார்த்தீங்கன்னா க்ரீம் செப்பரேட்டர் இது ஒரு மணி நேரத்துக்கு 60 லிட்டர் பால்லேருந்து க்ரீம் எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளது இந்த மிஷினு.
ஓகே
பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 60 லிட்டர் பால்லேருந்து நம்ம க்ரீம் எடுத்துக்கலாம்.
ஓகே. இதுக்குள்ள கொஞ்சம் மினி லெவல் மிஷின் இது.
இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு இது அந்த 60 லிட்டர் தான் வரும்.
சைஸு 60 லிட்டரு இது.
இந்த மிஷின் தான் உங்களுக்கு. இதை விட 60 மினிமம் 60 லிட்டர் தான் நம்ம பண்ணுறோம்.
ஆ ஓகே.
அது கம்மி இல்லை. ஒரு மணி நேரத்துக்கு 60 லிட்டர் பால்லேருந்து நம்ம க்ரீம் எடுத்து அதுலேருந்து பை ப்ராடக்ட் பண்ணிக்கலாம்.
ம்
நம்ம வெண்ணெய், நெய் அதெல்லாம் பண்ணிக்கலாம்.
ஓகே
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 165 லிட்டர் வரும்.
ஓகே ஓகே. இப்போ டபுள் வே கொடுத்துட்டீங்க.
டபுள் வே கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீம் எடுத்த பால் வந்துடும்.
ம் ஓகே
மேலே பார்த்தீங்கன்னா அந்த க்ரீம் வந்துடும், ஃப்ரெஷ் க்ரீமு.
ஓகே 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 ஓகே.
இது வந்துடும் வெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. இது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நம்ம வந்து வெண்ணெயை மாற்றிக்கணும்.
ம்
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கறந்த பால்லேருந்து எடுக்கிறது, தயிர்லேருந்து தான் எடுப்பாங்க.
ஆ ஆ ம்
தயிர்லேருந்து எடுக்காமல் கறந்த பால்லேருந்து நம்ம எடுக்கிற மாதிரி பண்ணித்தரோம்.
ஓகே.
ஒரு மணி நேரத்துக்கு 60 லிட்டர் பால்லேருந்து நம்ம க்ரீம் எடுத்துக்கலாம்.
ம் ஓகே ஓகே. இது அடுத்த சைஸ் இது.
அடுத்ததுன்னா இது அடுத்த சைஸ். அதுக்கு அப்புறம் 165 லிட்டர்.
ம் ம்
ஒரு மணி நேரத்துக்கு 165 லிட்டர்லேருந்து நம்ம க்ரீம் எடுத்துக்கலாம்.
ம் ஓகே.
இப்போ வந்து இது வந்து 165 லிட்டருங்கிறதுனால நமக்கு இந்த டேப்பில் வந்து பால் இறங்குற மாதிரி, அளவாக இறங்குற மாதிரி வச்சுக்கலாம்.
ம் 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 ஓகே
எல்லாத்துலேயுமே அந்த இது வரும் உங்களுக்கு டேப்.
ஓகே. இதோட பெரிய சைஸ் இருக்கா பிரதர்?
இதோட பெரிய சைஸ்னால் உங்களுக்கு 325 லிட்டர் இருக்குது பெர் ஹவர், 600 லிட்டர் இருக்குது. அதெல்லாம் பிஃபோர் ஆர்டர் தான் நம்ம பண்ணி தரோம். அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட தயிர்லேருந்து வெண்ணெய் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா மினிமம் 5 லிட்டர்லேருந்து வரும் நம்மள்ட்ட.
ஓகே ஓகே ஓகே. ம் ம் ம்
இது வந்து 30 லிட்டர்லேருந்து எடுக்கிறது. 2 லிட்டர்லேருந்து 30 லிட்டர் வரைக்கும் இதை எடுத்துக்கலாம் நம்ம.
ஓகே
மினிமம் 2 லிட்டர்லேருந்து அதிகபட்சம் 30 லிட்டர் வரைக்கும் போட்டு இந்த மிஷின் யூஸ் பண்ணி நம்ம தயிர்லேருந்து வெண்ணெய் எடுத்துக்கலாம். இது 30 லிட்டரு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இது 10 லிட்டரு. இது 10 லிட்டர் வரும்.
ஓகே ப்ரோ. இது 10 லிட்ரு, இது 30 லிட்ரு. இதோட இது எத்தனை?
80 லிட்டரு, 60 லிட்டருங்கண்ணா ரெண்டு மாடல்.
ஓகே
மொத்தம் 4-5 மாடல் இருக்குது நம்மள்ட்ட. இது வந்து ஸ்டாண்டிங் மாடல் உங்களுக்கு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடு சுற்றுற மாதிரி பாத்திரம் வந்து பெரிய பாத்திரமா வச்சுக்கலாம்.
ம் ஓப்பன் சைடு பாத்திரம் வச்சிடலாம்.
உங்களுக்கு 50 லிட்டர் எடுக்கிற மாதிரி, ஒரே டைமில் 50 லிட்டர் எடுக்கிற மாதிரி வரும்.
ஓகே.
அதில்
ஒரு கோலையோ ஏதோ ஒன்று வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம்.
கோவலையோ ஏதோ ஒன்று வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பன்னீர் ப்ரெஸ் பண்ணுறது இருக்குது. பால்லேருந்து பன்னீர் பண்ணுவாங்களே, பன்னீர் பண்ணுறது பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ம் ம் ஓகே.
இது மேனுவலாக ப்ரெஸ் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு.
ம் ம்
மேனுவலாக ரொட்டேட்டிங் லூஸு பிளேட் வந்துடும். பிளேட் போட்டு பண்ணிக்கிறது தான். இது பார்த்தீங்கன்னா தனியாக கழட்டி எடுத்துக்கலாம் நம்ம.
ஓகே ஓகே.
இந்த பிளேட் வந்துடும். இதில் பன்னீர் வச்சுட்டு பிளேட் வச்சு நம்ம வச்சுட்டு லாக் பண்ணி ப்ரெஸ் பண்ணுறது தான் உங்களுக்கு.
ம்
கையில் வச்சு லாக் பண்ணிட்டு நம்ம கையில் வந்து ரொட்டேட்டிங் பண்ணுறது தான்.
ம் ம் ம்
நம்ம ரொட்டேட் பண்ண பண்ண அதில் இருக்க தண்ணிலாம் வடிஞ்சிரும்.
ஓகே. ஸோ ஃபில்ட்ரு உங்களுக்கு.
இது வந்து 9 கிலோ வரைக்கும், 9லேருந்து 10 கிலோ வரைக்கும் இதில் எடுத்துக்கலாம்.
ம்
நம்ம போட்டு ப்ரெஸ் பண்ணிக்கலாம் பன்னீர்.
ம்
இப்போ நமக்கு வந்து தீவன புல்லு வெட்டுறது, காட்டில் போய் தீவன புல்லு வெட்டுறது, ப்ரெஷ் கட்டர், இதுவும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது.
ம்
நார்மலாக பில்லு மட்டும்தான் வெட்ட முடியும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம காட்டில் போய் தீவன புல்லு வெட்டிட்டு வரோமா, தீவன புல்லு வெட்டிக்கலாம். மரம் இருக்கிறா இருந்தால் மரமும் அறுத்துக்கலாம்.
களை எடுக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, பாத்தி கட்டுவாங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா இது வயலில் வந்து பாத்தி கட்டுவாங்க. அந்த பாத்தி கட்டுறதுக்கு இது வந்து அந்த பில்லை வந்து மண்ணை கலரி கொடுக்கறதுக்கு இதையும் ஃப்ரண்ட்டில் போட்டு நம்ம ப்ரஷ் கட்டர்லேயே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
என்னென்னா கமர்ஷியலாக பண்ண முடியாது, நார்மலாக வீட்டு யூஸ்க்கு மட்டும் பண்ணிக்கலாம் நம்ம.
ம் ஓகே.
இது பார்த்தீங்கன்னா வாட்டர் பம்பு.
ம்
இது ப்ரஷ் கட்டில் கனெக்ட் பண்ணி இதுலேருந்து ஒரு ஓஸ் ஒன்று கொடுத்து தண்ணிக்குள்ளே பம்பு உள்ளே வச்சுட்டு எடுத்தீங்கன்னா தண்ணி வந்து நம்ம இதுலேருந்து இது மூலியமாக தண்ணி வெளில எடுத்துக்கலாம்.
ம் ஓகே.
டேங்க்லேருந்து கூட நம்ம தண்ணி வெளில எடுத்து இது மூலியமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் தண்ணி.
ம் டெய்ரி ஃபார்முக்கு தேவையான A to Z product பண்ணிட்டீங்க.
A to Z பண்ணிட்டு இருக்கோங்கன்னா
பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபேன் ஒன்று இருக்கு.
இது வந்து மாட்டுக்கு தானே, நம்ம மாட்டு பண்ணையில் மாட்டுறது தானே.
ஓகே.
30 அடி வரைக்கும் காற்று மாட்டுக்கு வந்து மாட்டு பண்ணை வந்து ஹீட் டெம்பரேச்சர் ஆகாமல் கூலிங்காக இருக்கிறதுக்காக காற்று வந்து காற்று அடிக்கிறதுக்காக உங்களுக்கு ஃபேன் தான்.
ம் ஓகே.
ஆக்சுவலாக மாட்டுக்கு வந்து ஃபேன் போடுறது தான்.
ம் ம் ம்
இது ஃபார்மில் வச்சு தொங்க விட்டோம்னா 10 அடிக்கு ஒன்று வச்சு விட்டோம்னா ஃபார்ம் வந்து கூலிங்காக இருக்குது.
ம்
இப்போ 100 அடி ஷெட்டு அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃபேன் வச்சா போதும்.
ஓகே Okay okay.
Double side opposite opposite side வச்சோம்னா கரெக்டாக இருக்கும்.
ம்
இது பார்த்தீங்கன்னா 3 phase motor, 1.5 HP motor வந்துடும் உங்களுக்கு.
ம் ஓகே ஓகே
கூலிங் பார்த்தீங்கன்னா 30 அடி வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏர் கன்சப்ஷன் வரும்.
ஓகே.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ட்ராலி சொல்லுவாங்க.
ம்
பால் கேன் வந்து ஸ்டோரேஜ் வச்சு தூக்கிட்டு போகிறதுக்கு வெயிட் அதிகமாக இருக்கும்ல, அந்த வெயிட் அதிகமாக இருக்கிறதுக்கு நம்ம பால் வந்து இதில் வச்சு தூக்கிட்டு போய்க்கலாம்.
ஓகே ஓகே. ம் ஓகே.
அப்படியே மூவபிள் டைப் தான். மூவபிள் நம்ம கையில் வெயிட் இருக்காது, பால் வச்சு அப்படியே திருப்பிக்கிறது தான் உங்களுக்கு. 40 லிட்டர் கேனில் வச்சு பால் ஊற்றிட்டு நம்ம தூக்க வேண்டியதில்லை, இதில் வச்சு தள்ளிட்டு போய்க்கலாம்.
ம்
தள்ளிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பால் கறக்கிற மிஷின் மட்டும் இல்லை, பால் வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு டிஃப்ரெண்ட் டைப்பில் டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்குது நம்மள்ட்ட.
ம் ஓகே.
பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பிளாஸ்டிக் கேனும் இருக்குது, அலுமினியம் எஸ்எஸ் கேனும் இருக்குது. எஸ்எஸ்ல வந்து 20 லிட்டர் 40 லிட்டர் அவைலபிள் இருக்குது. பிவிசி can 40 litre, இது வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்டரு, 15 லிட்டரு, இது வந்து 7.5 10 லிட்டரு, 7.5 5 லிட்டரு PVC can.
ம் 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 ஓகே.
இது வந்து நம்மள்ட்ட டிரான்ஸ்பரண்ட் can, மில்கிங்க்கு வர டிரான்ஸ்பரண்ட் can மட்டும் வேணா நம்ம வாங்கி கூட பால் அளவு இருக்குது தெரியறதுக்காக தனியாக கேன் கூட வாங்கி வச்சுக்கலாம்.
ம் ம் கேட்குறவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாம். ம் ம் ஓகே. ஸோ இத்தனை டைப்பில் நம்மள்ட்ட கிடைக்கிது.
ஆமாங்கண்ணா, 5 லிட்டர்லேருந்து 40 லிட்டர் வரைக்கும் நம்மள்ட்ட குவான்டிட்டி அவைலபிள் இருக்குது.
ஓகே.
இது ப்ரெஷர் பம்பு, மாட்டு பண்ணை க்ளீன் பண்ணுறதுக்கு, மாடு குளிப்பாட்டுறதுக்கு எல்லாமே இதுலேயே நம்ம பண்ணிக்கலாம்.
ம்
தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். 90% ஏர், 10% வாட்டர் லெவல், வாட்டர் மட்டும்.
ம் ஸோ இந்த ஃபோர்ஸ் இருக்கும் உங்களுக்கு ஆனால்.
ஒரு 300 ஃபோர்ஸ் வந்து ப்ரெஷர் பம்பு ப்ரெஷரில் அடிக்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக செலவாகும்.
ம் ம்
இது வச்சு யூஸ் பண்ணும்போது தண்ணியோட செலவு அதிகம் இல்லாமல் கம்மியாக இருக்கும்.
ஓகே.
1.5 HP வரும் இது. சிங்கிள் ஃபேஸு பார்த்தீங்கன்னா 30 மீட்டர் ஓஸ் வந்துடும்.
ம் ஓகே.
இது கூட 100 அடிக்கு லென்த்துக்கு உங்களுக்கு ஓஸ் வந்துடும்.
ம் ஓகே
கன்னு இதுலேருந்து 100 அடி வரைக்கும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஓகே. இந்த கன் டைப்பும் பார்த்தீங்கன்னா மைனூட் ஃபோர்ஸ் இருக்கும்.
கன் வந்து பார்த்தீங்கன்னா கன்லேயே நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ம்
எந்த அளவுக்கு ப்ரெஷர் வேணா ப்ரெஷர் வச்சுக்கலாம், இல்லை ஸ்ப்ரே வேணா ஸ்ப்ரே வச்சுக்கலாம்.
ம் ஓகே
அந்த டைப் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
நம்ம கன் வந்து உங்களுக்கு அமுக்கி பிடிச்சிக்கிட்டே இருந்தால் கைவலி வரும்.
ம் ஓகே ஓகே ஓகே.
அமுக்கி பிடிக்க வேண்டியதுல அந்த லாக் இருக்குது பார்த்தீங்களா, லாக் பண்ணி விட்டீங்கன்னா கன் லாக் ஆகிக்கும்.
அந்த ஃபோர்ஸ்லேயே போயிட்டு
அப்படியே ப்ரெஷர் மட்டும் வந்துகிட்டே இருக்கும். மறுபடியும் ப்ரெஸ் பண்ணிட்டு மேலே தூக்குனீங்கன்னா ஆஃப் ஆகிடும் உங்களுக்கு வாட்டர் இது.
ஓகே.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து மாடு வந்து சொரியறதுக்குள்ள ப்ரஷ்ஷு, சீவிங் ப்ரஷ்ன்னு சொல்லுவாங்க.
ம்
இது எதுக்காகனா இப்போ ஓப்பன் பிளேஸில் மாடு கட்டியிருக்கீங்க அப்படின்னா மரத்தெல்லாம் போய் மாடு தேயுது பார்த்தீங்களா, தேஞ்சு உடம்பெல்லாம் தேய்ச்சி காயமாகும்.
ம் ஆமாம் ஆமாம். ம் ம்
காயமாகாமல் இருக்க இது ஓப்பன் பிளேஸில் கட்டி தொங்க விட்டோம்னா இதில் வந்து மாடு வந்து உரசும் போது என்ன ஆகுனா ப்ரஷ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம் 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 Okay okay ஓகே.
sensor type உங்களுக்கு மாடு வந்து உரசுனா கொஞ்சம் சென்சார் மாடு வந்து உரசும் போது தான் உங்களுக்கு ப்ரஷ் ரொட்டேட் ஆகும்.
ஓ, சென்சார். ஆ.
ரொட்டேட் ஆகும்போது அது வந்து மாட்டுக்கு வந்து அந்த சொரிஞ்சு கொடுக்குற மாதிரி மேலே அப்படியே மாட்டு மேலே ரொட்டேட் ஆகும்.
ம் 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 ம். ஸோ க்ளீனும் அது பாடியும் க்ளீன் பண்ணிடும்.
பாடி கிளீனும் பண்ணிக்கலாம் அப்படியே.
ஓகே.
இது கரண்ட்டு தானே சிங்கிள். இது வந்து 3 ஃபேஸ் மோட்டர் உங்களுக்கு.
ம் ம்.
மோட்டர் இது பார்த்தீங்கன்னா 1 HP வரும் உங்களுக்கு. மிஷின் ஃபுல்லாக இம்போர்ட்டடு
ஓகே. ஸ்டாண்டிங்கோட வந்துடும் உங்களுக்கு.
ஸ்டாண்டிங். ஆனால் இது பார்த்தீங்கன்னா மேலேருந்து தொங்க விடுற மாதிரி தான் வரும்.
ம் ம் ம். ஸோ இப்போதைக்கு நம்ம இதில் வச்சு.
இது இங்கே வச்சிருக்கிறதுனால நம்ம இப்படி வச்சிருக்கோம்.
ஓகே
பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வாலில் தொங்க விடுற மாதிரி.
Okay okay. So இதுவுமே எந்த எந்த இடத்துலேருந்து கேட்டாலும் நமக்கு டிரான்ஸ்போர்ட் அவைலபிள்.
டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம், டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் இருக்குது.
ஓகே. கையில் வச்சுருங்க, இது என்ன பிரதர்?
இது வந்து மாடு வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு இப்போ வந்து ஒரு ஆள் வேணும், மாடு டைம் கணக்குக்கு நம்ம தண்ணி கரெக்டாக வைக்கணும்.
ஓகே ஓகே.
ஆனால் இது எப்படின்னா இது மாட்டு பக்கத்துலேயே வாய் எட்டுற அளவுக்கு வச்சுட்டோம்னு வச்சுக்கலாம்.
ம்
இதில் வந்து தண்ணி கிடக்கு, உள்ளே வந்து தண்ணி இருக்கும். அந்த தண்ணி பார்த்துட்டு மாடு தண்ணி குடிக்க வாய் வைக்கும்போது இந்த இது ஃப்ரெஷ் ஆகும்போது தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம் ம். ஓகே ஓகே.
ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கிங் பவுல் இது பேர்.
ம் ம் ம்.
என்னங்கன்னா இப்படி வைக்கும்போது தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வரும், மாடு வந்து குடிச்சுக்கும்.
Okay okay.
என்னென்னா டைம் கணக்கு பார்த்து நம்ம வைக்க வேணும் அப்படிங்கிறது இல்லை, அதுக்கு எப்போ தாக எடுக்குதோ அப்போ குடிச்சுக்கும் மாடு.
ஸோ அது எப்போ எடுக்குதோ அப்போ ஸ்டாப் ஆகிடும். ம் ம்
இது பார்த்தீங்கன்னா இது காஸ்டிங்கில் வரும். இதுலேயே நம்மள்ட்ட பிவிசிலையும் அவைலபிள் இருக்குது, பிளாஸ்டிக்லேயும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது.
ம் ம் ம். ஓகே.
நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா இது வந்து லாக்டோமீட்ரு, பால் வந்து ஃபேட்டு தண்ணி கலந்துருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணுறது.
ம் ம் ம். ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து டெம்பரேச்சர் செக் பண்ணுறது.
ம் ம்.
இதுனா நெய், அதுக்கு வந்து டெம்பரேச்சர் செக் பண்ணுறது இந்த ப்ராடக்ட்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபாகர், மாட்டு பண்ணையில் மாட்டு பண்ண கூலிங்காக இருக்கிறதுக்காக இது பைப் லைனில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
ம்.
இந்த இது ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ஃபாக் மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்ப்ரே மாதிரி வரும்.
ஸ்ப்ரே மாதிரி பண்ணுவோம். ஓகே.
அது என்னாங்கன்னா ஒரு 10 நிமிஷம் போட்டு சம்மர் டைமில் மாட்டுக்கு போடுறதுக்கு, மாட்டு பண்ண அந்த இது கூலிங்காக இருக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும்.
இது சம்மர் டைமில்.
இது 10 மினிட்ஸ் போட்டிங்கன்னா அந்த ஃபார்ம் ஒரு 3/4 மணி நேரத்துக்கு அந்த கூலிங் இருந்துக்கிட்டே இருக்கும், சில்னஸ்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு வந்து ஃபீடிங் பால் கொடுக்கறதுக்குள்ள பக்கெட்டு ஒரே இதில் 3 ஆடு குடிக்கிற மாதிரி 5 இது கொடுக்குற மாதிரி இருக்குது நம்மள்ட்ட.
ம். ஓகே
இது வந்து கபுக்கு வந்து ஃபீடிங் பாட்டில், கண்ணுக்குட்டிக்கு வந்து பால் கொடுக்கறதுக்குள்ள பாட்டில் 2.5 லிட்டரு இல்லை 2.5 லிட்டரு 1.5 நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது.
ஓகே. ம் ம். ஓகே.
இது 2.5 லிட்டரு. கீழே மூடி பார்த்தீங்கன்னா ஓப்பன் டைப்பு,
ஓ, இதில் ஃபில் பண்ணிக்கலாம். ம்
இதில் ஓப்பன் பண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். நான் இது வந்து டீட் கப்புன்னு சொல்லுவாங்கண்ணா, மடிக்கு வந்து மருந்து வைக்கிறதுக்குண்ணா.
ம் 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 ம்
மருந்துனா மடி காம்பு சுற்றி நனைச்சி விட்றதுக்கு.
ம்.
அள்ளி தெளிக்கும் போது வேஸ்ட் ஆகும். இதில் வச்சு பண்ணும்போது மடி இப்படி இருக்குன்னா மடியில் இப்படி வச்சுட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
ஓகே
அதுக்கு மாட்டுக்கு வந்து ஏர் டேகு காதில் வந்து தோடு குத்தி விடுவாங்க.
ஓகே.
அந்த இதுக்கு மாட்டு கவுண்ட் பண்ணுறதுக்காக பண்ணி விடுவாங்க. இதிலே நம்ம வந்து அவங்க ஃபார்ம் நேம் போட்டு கூட நம்ம பிரிண்ட் பண்ணி தருவோம்.
கேட்குற. ஓகே.
ஆனால் அது மினிமம் 100 பீஸ் ஆர்டர் போடணும்.
இது அந்த பஞ்சிங்களா?
இது வந்து அந்த இது வந்து பஞ்ச் பண்ணுறதுக்கு அதுக்குள்ளது அப்ளிகேட்டர், காதில் வந்து ஹோல் போடுறதுக்கு.
ஓகே. காதில். ம் ம்.
அப்படியே நம்ம அந்த இதை வச்சு அப்படியே லாக் பண்ணி விட்டோம்னா அப்படியே லாக் ஆகிக்கும்.
ஓகே ஓகே.
கவு மேட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
பார்த்தீங்கன்னா 17 mm 25 mm ரெண்டு சைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 6க்கு 4 சைஸு மேட்டோட திக்னஸ்ஸு.
அதில் 17 mm, அப்புறம் பார்த்தீங்கன்னா 25 mm, ரெண்டு மாடலும் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது.
ம். ஓகே.
எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம் நம்ம.
ம். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு வியூவர்ஸ் வந்து இப்போ வந்து அவங்களுக்கு அந்த ப்ராடக்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் டிரான்ஸ்போர்ட் அண்ட் டெலிவரி எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அதான் இப்போ என்ன அவங்க ஊர் அப்படின்னு கேட்டுட்டு அவங்களுக்கு எத்தனை அனிமல் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை நாங்கள் அந்த என்ன ரெஃபர் பண்ணுறோங்க. அந்த அந்த மிஷினை நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா, இல்லை ஆன்லைனிலோ இல்லை ஜிபே பண்ணிட்டாங்க, இல்லை லோக்கலில் இருக்காங்கன்னா நேராக வந்து கம்பெனியில் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ம்.
சப்போஸ் வெளியூரில் இருக்காங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து நாங்கள் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்னா நாங்கள் வந்து சேஃப்டியாக அவங்களுக்கு வந்து அந்த டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணி விட்டுட்டு மறுநாள் அவங்க எடுத்து வச்சுட்டு மறுநாள் போய் நாங்கள் டெமோ பண்ணி காமிக்கிறோம் அவங்க இடத்துல.
ம்.
அதாவது பால் கறக்கிற மிஷின் அந்த மாதிரி ஐட்டம் ஒரு சில ஐட்டம் வந்து தேவைப்படாது, அதை நாங்கள் வீடியோ அமைச்சு விடுவோம், அதுவே நீங்கள் பார்த்தா போதுமானதுங்க.
ஓகே. Okay sir. இப்போ ஸ்பேர் அவைலபிலிட்டின்னு இருக்குல்ல சார், அது எப்படி சார் இருக்கும்?
ஆமாம், இப்போ ஸ்பேர் பார்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஒரு 1 இயர் ஆகுங்க. இப்போ ஏதாவது கம்ப்ளைண்ட் இன்கேஸ் ஏதாவது வந்து பிரேக் ஆனால் அப்படிங்கிறது மட்டும் நாங்கள் வந்து இந்த பஸ் டிரான்ஸ்போர்ட்டு இல்லைன்னா ஒரு கொரியரு இல்லை மறுநாளே உங்களுக்கு வந்து பஸ்ஸில் கொடுத்துட்ற மாதிரினா கொடுத்து விட்ருவோம்.
ம். ம்.
அடுத்த நாள் அடுத்த கறவைக்கு போய் ரெடி பண்ணுற மாதிரி உங்களுக்கு அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் நாங்கள் வந்து பஸ் டிரான்ஸ்போர்ட்டு, ப்ரைவேட் டிரான்ஸ்போர்ட் நிறையா இருக்குது. அப்புறம் கொரியர் சர்வீஸு, போஸ்டல் சர்வீஸ் நிறையா இருக்குதுங்க. ஸோ அதில் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. இப்போ வாரண்டின்னு பார்க்கும் பொழுது ஓவராலாக வாரண்டி எவ்வளோ சார் நமக்கு?
வாரண்டி அப்படிங்கிறது எல்லா இதுக்குமே 1 இயர் வாரண்டி வந்துருங்க.
ம். ம்.
மோட்டார் பம்பர்ஸ் ரப்பர் பாட்டுக்கு மட்டும் வராது. இன்கேஸ் மேனுஃபேக்சர் டிஃபெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் அதை பண்ணி கொடுக்குறோங்க.
ம். சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இன்டர்வியூ கொடுத்தது ரொம்ப நன்றி சார்.
ஓகே, நன்றிங்க, வணக்கம்.